பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து உம்ராவுக்காக வேண்டி ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, உம்ராவுக்கு வரக்கூடியவங்க உம்ராவுக்கு உண்டான இன்ஜெக்ஷன், அந்த ஊசி அவசியம் போட்டுட்டு தான் அவங்க வர முடியும். வந்தால் தான் இங்கே உள்ள மக்காவுக்குள்ள இங்கே அனுமதிப்பாங்க. அதனால் உம்ராவுக்கு வரக்கூடியவங்க அவசியம் இந்த உம்ராவுக்கு உண்டான அந்த ஊசியை அந்த முறைப்படி போட்டுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அது துபாயிலேருந்து வரதா இருந்தாலும் சரி, அதுபோல் மற்ற இந்தியாவிலேருந்து மற்ற பகுதிகளில் எங்கேருந்து வந்தாலும் நம்ம ஊசியை கண்டிப்பாக போட்டு வரணும். இங்கே லோக்கலில் உள்ளவங்க, சவுதியில் உள்ளவங்க அவங்க ஈஸியாக வந்துக்கிடுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வெளிநாடுலேருந்து வர்றவங்க அவசியம் கண்டிப்பாக உம்ராவுடைய ஊசி போட்டாங்க.
சேவ் பண்ணிடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிகு மக்கா முக்கர்ரமாவில் அல்ஹம்துலில்லாஹ் கிளைமேட் நல்லா இருக்குது. வெயிலும் நார்மலாக தான் இருக்குது. அதே போல் குளிரும் வந்து அவ்வளோ அதிகமாக இல்லை, குளிரும் அதிகமாக இல்லை. அதே போல் மதீனாவில் நம்ம பார்த்தோம்னா மதீனாவில் இருக்க இருக்க குளிர் குறைஞ்சிட்டு வருது. ஆனால் காலையில் ஃபஜ்ர் டைம்லாம் கூடுதலான குளிர் இருக்குது. கண்டிப்பாக சொற்று தேவை, ஃபஜ்ர் டயத்தில் சொற்று தேவை. அதுபோல் உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் பிப்ரவரி 10லேருந்து வரக்கூடியவங்க உம்ரா இன்ஜெக்ஷன் ஊசி போட்டுட்டு தான் வரணும். அது கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அந்த ஊசி இருந்தால் தான் உள்ளே நம்ம வர முடியும். இதையும் கவனத்தில் கொள்ளுங்க இன்ஷால்லா. இப்போ உம்ராவுக்கு பார்த்தோம்னா ரொம்ப கூடுதலான கூட்டங்கள், அளவுக்கு அதிகமான மக்களுடைய கூட்டம் நம்ம பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கிற மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாரம் ஜும்மா வந்து ரியாத்தில் பத்தா பள்ளிவாசலில் அந்த தொழுதுக்கு நின்றுருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பார்த்தா இந்த மதிய வெயிலுடைய நேரம், இப்பயே இந்த குளிர் குளிருது. இரவுலாம் குளிர் கூடுதலாக இருக்கும். ஆனால் மக்கா மதீனாவிலலாம் அவ்வளோ குளிர்லாம் இல்லை. மக்காவில் வந்து இரவில் தூங்கும்போது ஏசி போட்டு தான் தூங்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குளிர் இல்லாத நிலை தான் இருக்குது. அல்லாஹு தாலா ஹாஜிகள் இஹ்ராமோட வருவாங்கிறக்காண்டி அந்த மக்காவுடைய சீதோஷ நிலையை அல்லாஹ் அப்படி ஆக்கியிருக்கான். அதே போல் மதீனாவில் பார்த்தோம்னா இசாவுக்கு மேலெல்லாம் குளிர்லாம் அவ்வளோ இல்லை. ஆனால் நைட்டு 12 மணி தாண்டிச்சுன்னா குளிர் கூடுதலாக இருக்குது. ஃபஜ்ர்லாம் கூடுதலான குளிர், சுற்று போட்டு தான் வரணும், அந்த நிலைமையில இருக்குது. சில இருக்க இருக்க வந்து மதீனாவிலையும் குளிர் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் இப்போ சமீபமாக உம்ராவுக்கு வரக்கூடியவங்க அவசியம் மதீனாவுக்கு போகும்போது சுற்றை எடுத்துகிட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.